கும்பராசி நீதி நேர்மன வாழக்கூடியவங்க உழைப்பாள மட்டும்தான் நமக்கு ஒரு முன்னேற்றம் வரும்னு நினைக்கக்கூடியவங்க எப்படியாவது சாதிக்கணுன்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய கும்ப ராசிக்கு டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய எதிரிகளுடைய கொட்டத்தை நீங்க அடக்கூடிய காலகட்டமா பிறந்திருக்கு உங்களை தொட்டவா நீ செத்தாண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை மாற போகுது எவ்வளவு நாள் மத்தவங்க ஆடுறதெல்லாம் பார்த்துட்டு தலகுணிஞ்சு எதுவுமே பண்ண முடியாம கையே இருந்த நிலையில வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி அந்த நிலை உங்களுக்கு இல்ல தலை நிமிர்ந்து நினைச்சதெல்லாமே சாதிக்கூடிய காலகட்டமா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு வந்திருக்கு அது எப்படின்னு பார்த்தோம்னா சில கிரகங்களுடைய அமைப்பு சில கிரகங்களுடைய மாற்றம் சில கிரகங்களுடைய சேர்க்கை அந்த வகையில உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய பிரதிபலிப்பு உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல தெரியுதுங்க நல்ல வெளிச்சமான பாதைக்கான வழி திறந்திருக்கு கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மனசுல எதுவுமே வச்சுக்காதவங்க தான் வெளிப்படை தன்மையோட இருக்கிறதுனாலவே நிறைய இடங்கள்ல சூதுவாத தெரியாம பல பேருடைய சூழ்ச்சிக்கு நீங்க மாட்டியிருக்கீங்க இனி யாராலையும் எந்த ஒரு சூழ்ச்சியிலையும் உங்களை வீழ்த்தவும் முடியாது யாராலையும் உங்களை தடுக்கவும் முடியாது உங்களுடைய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது மத்தவங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வைக்க போகுது அது என்ன அப்படிங்கிறது தெளிவா பாக்கலாங்க டிசம்பர் மாத்துடைய முழுமையான பலன்களை சுருக்கமா முதல்ல சொல்றாங்க வெற்றி கனிய ருசி கூடிய காலகட்டம் ஜென்ம சனியிலிருந்து முழுமையா விடுபட போறீங்க உங்க ராசியில உள்ள சனி பகவானுக்கு நீச்ச பங்க ராஜோகம் பெற்ற செவ்வாயின் எட்டாம் பார்வை பதியுது இதனால அனுபவபூர்வமான அறிவு திறன் அதிகரிக்கும் நீ இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி ஓட போகுது நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்னா விலக போகுது செய்யாத குற்றத்திற்காக நீங்க அனுபவித்த தண்டனையில இருந்து இப்ப விடுபட போறீங்க கடன் காரணமா சொத்தை வித்தவங்க கூட இப்ப புதுசா சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகம் வந்திருக்கு உறவக்காரங்க நண்பர்கள் அவங்களுடைய வகையில உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் கூட இனி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு வசூலாகும் பங்குதாரருடன் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும் குடும்பத்துல மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதுரியமான பேச்சினால எல்லா காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க போறீங்க பண வரத்து கூடும் பொறுப்புகள் அதிகரிக்கும் எல்லா விதங்களையும் சிறப்பா இருக்கு உங்களுக்கு வந்து பரிகாரம் அப்படிங்கிறது அணுதனமும் பஞ்சமுக தீபம் ஏற்றி சிவபெருமானியை வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான பள்ளங்களை தொடர்ந்து எதிர்பார்க்கலாம் குடும்பத்துல செல்வ செழிப்பும் மேலோங்கி வருங்க இப்ப வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கமே கும்பராசிக்கு குதலத்தை ஏற்படுத்தியிருக்கும் இப்ப வந்து விரிவான விளக்கத்துக்கு போகலாம் டிசம்பர் மாதத்துல கிரகனுடைய அமைப்பு கிரகத்துடைய மாற்றம் கிரகத்துடைய சேர்க்கை கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்களை பொறுத்திருக்கும் கிரகநிலை ராசியில சனி பகவான் இருக்காரு தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவானும் சுகஸ்தானத்துல குரு பகவான் வக்ரகதிலும் ரன ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் அஷ்டமஸ்தானத்துல கேது பகவானும் தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான் புதன் பகவான் வக்ரகதில அவர் கொடுவி சந்திர பகவான் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில தொழில் ஸ்தானத்துல நிக்கிறாங்க இது வந்து ரொம்ப யோகமான அமைப்பு அடுத்த லாபஸ்தானத்தை பொறுத்திருக்கு சுக்கர பகவான் வளம் வராது இது இன்னும் சிறப்பு அடுத்த கிரகம் மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆல்ரெடி சுக்கர பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐயன சைன போகஸ்தானத்துக்கு மாறிட்டார் அடுத்த வரக்கூடிய பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு இந்த சுக்கர பகவான் என்ன பண்ற அப்படின்னாக்க எப்பவும் இல்லாத மாதிரி இந்த மாதத்துல இரண்டு முறை வந்துட்டு இடமாற்றம் ஆகுறத இன்னும் சிறப்பா உங்களுக்கு பலன்களை அதிகப்படுத்தி கொடுத்துருக்கு அதாவது மாசத்துறை கடைசி நாளான முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் அய்யன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுறாருங்க இதன் தான் பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விதத்தில் தொடங்க ஆரம்பிச்சிருக்கு கும்ப ராசிக்காரங்களே இந்த மாத்த பொறுத்த அறிவு திறமை கூடும் முன்ன மாதம் வரைக்கும் கூட என்ன செய்யறது ஏது செய்யறது திரும்ப குழம்பு போய் அப்படி தத்தழிச்சிட்டு இருந்த உங்களுடைய நிலையில இந்த அறிவு கூர்மையினால இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் ஒரு நொடியில சரி பண்ணிடுவீங்க சில முக்கிய முடிவுகளை எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அதை சொல்லுவாங்களே அவசரத்துல வந்து அண்டாவில கைவிட்டாலேயும் போகாதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தீங்க வாய்ப்புகள் இருந்தும் எதையுமே வந்துட்டு செய்ய முடியாம தவிச்சிட்டு இருந்தேன் உங்களுக்கு இப்போ அடுத்த அடுத்த அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்வுக்கு கொண்டு வந்து சேர்க்குது உங்களுடைய இனிமையான பேச்சுக்களின் மூலம் எதிலும் வெற்றி காண்பீங்க வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி தத்தளிச்ச நீங்க உங்க மேல யார் குற்றம் சாட்டினாங்களோ அவங்களே வந்து கைகட்டி நின்று உங்களுக்கு பதில் சொல்லிட்டு போவாங்க இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் முன்னப்பட்ட கஷ்டம் படக்கூடாது தொடர்ந்து எங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாவே நடக்கணும்னு நினைச்சுக்கோங்க எந்த விஷயத்திடும் கவனமாக இருப்பது நல்லது மத்தனுடைய செய்களினால இந்த காலகத்துல கோபம் வரும் இப்ப என்ன பண்ணும் அப்படின்னாக்கா கோபத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்கோம் நிதானம் ரொம்ப தேவை வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும் வீடு வாங்குவீங்க மனை வாங்குவீங்க அது சம்பந்தப்பட்ட தடைகள் தாமதங்கள் நீங்க போகுது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்ப ராசியை பொறுத்தவங்க தொழில் வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த அளவு லாபம் வரும் வருமானத்துக்கு குறைவே இருக்காது தொழில விரிவாக்கம் செய்வீங்க அது சம்பந்தப்பட்ட திட்டங்கள் வெற்றி அடையும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுக்கு பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது மற்றவங்க விஷயத்துல வந்து தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனைகளை வராமல் தடுக்கும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அதுல மட்டும் கவனம் செலுத்துங்க மத்தவங்களுடைய கஷ்டத்தை போக்குறேன்னு போனீங்கன்னாக்கா உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமாகிடும் பாத்துக்கோங்க அடுத்த கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எதையுமே விட்டு பேசிருங்க மற்றவங்களை வந்து தூது வைக்கிறதோ இல்ல மத்தவங்க உங்க ரெண்டு பேருக்கும் இடையில வர வைக்கிறதோ இருக்கவே கூடாது எதை மட்டும் செஞ்சுட்டாவே போதும் குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும் குடும்பத்துல அமைதி உண்டாகணும்னு நினைச்சுன்னா கோபத்தை கொள்வது ரொம்ப நல்லது பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவு பூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவுகளை எடுப்பதன் காரணமா நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியத்தை கூட இப்ப வந்துட்டு செஞ்சு முடிச்சிருவீங்க முடியாத காரியத்தையும் முடித்து காட்டக்கூடிய காலகட்டம் தான் கும்பராசிக்கு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் நினைச்சத சாதிப்பீங்க அதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்ற ஆண்களா இருங்க பெண்களா இருங்க அடுத்தவங்க வயசுல தலையிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது இல்லைன்னா எப்படின்னா ஒரு கொல்லிக்கட்டையை தூக்கி உங்க தலையை நீங்களே கணக்குதான் பிரச்சனை வந்துடும் அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்க பாதுகாப்பு அவசியம் பொருள் வரவுல வருமானம் அதிகரிக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நீங்கும் கலைத்துறையும் சொல்ற விஷயம்தான் கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருப்பது நன்று திரும்ப திரும்ப எங்க சுத்தி எங்க வந்தாலும் அந்த கோபம் அப்படிங்கிற விஷயம் தான் உங்களுடைய நல் மதிப்பை வரக்கூடிய நன்மைகளை தடுக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க கோபம் வருதுனாக்கா செகண்ட் வந்துட்டு வேண்டாம் இது நமக்கு பெரிய கொண்டு வந்துடும் இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டத்துக்கு திரும்பவும் இழுத்துருப்பை விட்டுடுங்கிறது மனசுல வச்சுக்கணும் அதுதான் அரசியல் துறையில் இருக்கிறவங்க உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் விஐபிகளுடைய நட்பு ஆதரவு கிடைக்கும் பணி நிமித்தமா வெளியூர் செல்ல வேண்டி வரும் அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசுப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்துல பார்த்தீங்கன்னா எண்ணம் உண்டாகும் மேல் படிப்பு பத்தின சிந்தனைகளே ஈடுபடுவீங்க சக மாணவர்களுடைய விவகாரங்கள்ல தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது சிறப்பு புரியுதுங்களா வீட்டுல இருக்கிற பெண்களா இருங்க வேலை பண்றவங்களா இருங்க இல்லை தொழில் செய்யறவங்களா இருங்க மாணவர்கள் வரைக்குமே அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது தான் திரும்ப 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 இந்த மாதத்துல சொல்லுது ஏன்னா யோகமான காலகட்டத்துல நமக்கான விஷயத்தான் நம்ம பார்க்கணும் மத்தவங்க விஷயத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னாக்கா அது வந்து நமக்கு பிரச்சனையா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பழங்கள் அப்படிங்கிறது நம்முடைய கும்பராசிக்கு எந்த அளவுக்கு சாதகமான காலகட்டம் டிசம்பர் மாதத்தில் வரப்போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க ஒரு விஷயத்தை தவிர்த்து கோபத்தை கட்டுக்கொள்ள வைக்கிறது இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பதம் நான்காம் பதம் உழைப்பு மட்டும்தான் உயிர் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் புதிய பாதை தெரியும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் வெற்றி அடையும் ஆனால் அந்த நிதானத்தை கடைபிடிக்கணும் நண்பர்களாலையும் வாழ்க்கை துணையாலையும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகுது ஆனா எந்த விஷயத்தையும் செய்தாலும் சரி அவசரம் காட்டக்கூடாது யோசித்து செயல்படுவது நல்லது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்து தேவையற்ற குழப்பங்கள் நீங்கும் பண வரவுல இருந்த தழைகள் நீங்கும் உடல் நிலையில இருந்து வந்த தொந்தரவுகள் சரியாகும் எதிர்களுடைய கை இறங்கும் உங்களுடைய கை ஓங்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நலனிலையும் கணவருடைய நலனிலையும் அக்கறை காட்டுங்க எத்தனை நெருக்கடி வந்தாலும் சரிங்க அதுல இருந்து விடுபடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆற்றல் பிறக்கும் நினைச்சதை சாதிக்க முடியும் உடலில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும் எதிர்ப்புகள் இல்லாமல் போகும் வழக்கு விவகாரம் சாதகமாறும் அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க எல்லா விதங்களையும் சாதகமா இருக்கிறதுனால வரவு அதிகரிக்கும் பொன் பொருள் சேரும் புதனுடைய சஞ்சாரமும் உங்களுடைய நிலையை உயர்த்தி பிடிக்குது சிலருக்கு புதிய பதவிகள் வந்து சேரும் புதுசு சொத்து வாங்குவீங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது உங்களை டிசம்பர் மாதத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க டிசம்பர் மாதம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு அடுத்த சதய நட்சத்திரம் சாதிக்கணும்னாக்க அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் வேணுங்கிறத இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு உடைய செயல்பாடுகள் இருந்த தடைகளும் நெருக்கடிகளும் விலகுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது வியாபாரத்துல இந்த தடைகள் விலகி ஓடுது உத்தியோகத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருது ஒரு சிலருக்கு விரும்பி இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட வேலை இப்போ கடகடன நடந்து முடியும் புதுசு சொத்து வாங்குவீங்க சொத்து விவகாரங்கள் இருந்த சிக்கல்களை சரி செய்வீங்க வளர்கள் சாதகமாக மாறும் போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க இடம் விற்கிறது வாங்குறது எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு லாபம் உண்டு முன்னேற்றமான நிலையை இந்த காலகட்டத்தில் அடைய போறீங்க வாழ்க்கை துணையுடைய உடல் உடல்நல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்துல பகவான் செஞ்சிருக்கனால ஊர் பக்கம் பண வரவு அதிகரிச்சுகிட்டே இருக்கும் இருந்தாலும் கும்பராசி சேர்ந்தவங்க எப்பவுமே கவனமா இருக்கணும் எனக்கு குழப்பங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு மறைமுக தொல்லைகள் நீங்கும் பெண்களை பொறுத்திருக்கும் வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க புதன் பகவானிய நிலையும் உங்களுக்கு சாதகமா இருக்கணும் புதுசாக இடம் வாங்குவீங்க அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மரம் பணம் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் முன்னேற்றமான பழங்களை தொடர்ந்து அனுபவிக்க போறீங்க மாதம் முழுவதும் சுக்கர பகவான் உங்களுக்கு சாதகமான நம்மள சஞ்சாரம் பண்றதுனால வருமானத்திற்கும் சரி சந்தோஷத்திற்கும் சரி குறைவே இருக்காது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்திருக்க டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி அதுதான் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நீதி நேர்மை அதை தாண்டி எதுவுமே இல்லைங்கிறத உணர்ந்த நீங்க இந்த டிசம்பர் மாதத்துல நன்மைகளை மட்டுமே அனுபவிக்க போறீங்க செய்து வரக்கூடிய தொழில பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டு ஒரு சிலருக்கு புதுசாக தொழில் தொடங்குவீங்க வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த தகவலோட நல்ல வேலை அமையும் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய அன்பர்களுக்கு அனுமதி கிடைக்கும் அரசு வழி விவகாரங்கள் சாதகமாக மாறும் பணிபுரியக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் விலகும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் செவ்வாய் பகவான அமைப்புகளுக்கு சாதகமா இருக்கிறதுனால நினைச்ச வழியை நினைச்ச மாதிரி நடத்தி முடிப்பீங்க உடல்நிலையில் ஏற்படுத்திருந்த பாதிப்புகள் விலகி ஓடுது இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் இப்ப இல்லாமல் போகும் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த போட்டிகள் விலகும் தொழில முன்னேற்றம் அடைவீங்க பணியாட்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க வளர்கள் சாதகமா மாறும் சுக்கர பகவானம் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால மாதம் முழுவதும் பொன் பொருள் சேரும் புதுச வண்டி வாகனம் வாங்கி வசதிகளை அதிகரிச்சுக்க போறீங்க புதன் பகவானும் சாதகமான அம்பல சஞ்சாரம் பண்ண எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் புதுசா இடம் வாங்குவீங்க இடம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக வரும் ஆனா மத்தக்கர்களுடைய அமைப்பை விட சனி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க எச்சரிக்கையை ஊற்றாரு அப்பா மாதிரி எதை செஞ்சாலும் கவனமா செய்ப்பா நிதானமா செய்ப்பா அப்படிங்கிறாரு குறிப்பா உடல் ஆரோக்கியத்தை வயிறு மற்றும் மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க வாழ்க்கை உடல் நிலையிலும் அக்கறை வேணும் குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன குழப்பங்கள் கூட விலக போகுது அடுத்த போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிராக அவங்க செய்த சதி வேலைகளை இப்போ வந்து முறியடிக்க போறீங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலன்ல அக்கறை கொள்ள வேண்டும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பனிரெண்டு சோ இப்போ வரைக்கும் பார்த்த சுருக்கமான விளக்கம் பொது பலன் நட்சத்திர பலன்களை பார்த்த வரைக்குமே கும்பராசிக்கு டிசம்பர் மாதம் யோகம்தான் இவ்வளவு பரிகாரம் பார்க்கலாங்க பரிகாரம் பார்த்தோன்னாக்கா அனுதினமும் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புள்ளால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய காரிய வெற்றி உண்டாகும் உட்கார்ந்த இடத்துல இருந்து காரியம் சாதிக்கணும் நினைச்சது நினைச்ச மாதிரியும் நடக்கணும் எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாதுன்னு நினைச்சுனாக்கா தொடர்ந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்ய ஸ்மார்ட் இவர் தான் உகந்த கடவுள் ஓகேங்களா அதாவது காரியத்தை வீரியமா உட்கார்ந்தத்துல சாதிக்கூடியவர் இவர் தான் இவருடைய அணுகருகம் கும்பராசிக்கு இந்த காலத்தில் ரொம்ப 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 தேவை தடை தாமதம் நீங்கும் எதிரியுடைய தொல்லை வந்து சுத்தமா இருக்காது உங்களை பத்திரிக்கோ அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு மற்றும் வியாழ அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பாத்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் பதினாறு பதினேழு இந்த இரண்டு நாட்களில் சுப நிகழ்ச்சிகள் தொடக்கத்துக்கு பயன்படுத்தி இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும் உங்களை பார்த்துக்க சந்திராஷ்டமம் பாத்தோம்னாக்கா டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் பண விஷயத்துல கவனமா இருக்கணும் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும் கிட்ட பேசுறப்போ மாட்டுகளை வந்து பார்த்து பயன்படுத்தணும் வெளியூர் பயணங்களை தவிட்டுடணும் முடிஞ்ச அளவுக்கு யாட்டி வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது சண்டை சச்சர் விற்கூடிய இடங்கள்ல நீங்கள் இருக்கவே கூடாது அதே மாதிரி மற்றவோட விஷயத்தில் நீங்கள் தலையிடவும் கூடாது உதவின்னு போனால் கூட அது உபத்திரமா உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த இரண்டு நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனத்துல பயணம் பண்ணும்போதும் கவனமா கவனமாக செயல்படுங்க மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு சந்திராஷம் அப்படின்னாக்கா நீங்க பயப்பட தேவையில்லை உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் கவனமா செஞ்சுக்கணாமே போதும் ஓகேங்களா மற்றபடி இந்த டிசம்பர் மாதத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது கும்பராசிக்கு குதூலமான வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுத்துருக்கு வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க திரும்ப திரும்ப சொல்ற கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க ஏன்னா கோபம் வந்துச்சு அப்படின்னாக்கா படப்படையான வார்த்தைகளை கொட்டிடுவீங்க அங்க சொல்றதே முன்னாடி அதுதான் வார்த்தைகள்ல ஒரு பிடிப்பு இருக்கணும் கொட்டிட்டு அள்ள முடியாது புரியுதுங்களா தான் தீயினால் புண் உள்ளாரும் ஆராதி நாவினால் சுட்ட வடு இந்த குரலை வந்துட்டு கும்பராசி மனசுல வச்சுக்கணும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சிருக்காக்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க ஸோ டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்ப ராசிக்கு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் அதிர்ஷ்டமான காலகட்டம் தாங்க ஒரு சில விஷயங்களை மட்டும் நெளிவு சுழிவு தெரிந்து கரெக்டாக மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி அப்படிங்கிறது கும்ப பண பிரச்சனை குடும்ப பிரச்சனை தொழில் பிரச்சனை திருமண தடைகள் வேலையில தடை இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துச்சோ அது எல்லாமே இந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள சரியாக இருக்கும் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வந்திருக்கும் நல்லதே நடக்கட்டும் நல்லது மட்டுமே நடக்கட்டும் கடவுடைய அணுகிரகத்தினால வாழ்த்துக்கள்